அருள்மிகு வேத விநாயகர் வெள்ளை முனியப்பன் திருக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா. கோவை தெலுங்குபாளையம் புதூர் பாரதி ரோடு முனியப்பன் நகரிலுள்ள அருள்மிகு வேத விநாயகர், அருள்மிகு வெள்ளை முனியப்பன், அருள்மிகு பாலமுருகன், அருள்மிகு கன்னிமார் ஆகிய தெய்வங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவானது வியாழக்கிழமையன்று புனித தீர்த்தம், புற்றுமண், முளைப்பாலிகை எடுத்து வருதல் மற்றும் திருவிளக்கு வழிபாடு, புனித நீர் வழிபாடு, ஆனைந்து வழிபாடு, விநாயகர் அனுமதி பெறுதல், நிலதேவர் வழிபாடு, காப்பு அணிவித்தல், வாயிற்காவலர் வழிபாடு, முதற்கால வேள்வி, நிறையாகுதி, பேரொலி வழிபாடு, மலர் அர்ச்சனை என பல்வேறு நிகழ்ச்சியுடன் தொடங்கி வெள்ளிக்கிழமை அதிகாலை திருப்பள்ளி எழுச்சி, மங்கள இசை, மூர்த்திகளுக்கு ஆனைந்த ஆட்டிக்காப்பு அணிவித்தல், இரண்டாம் கால வேள்வி, நிறைப்பகுதி, நாடியின் வழியாக இறை திருமேனிகளுக்கு அருட்சக்தி எழுந்தருளல், நாடியின் வழியாக இறை திருமேனிகளுக்கு அருட்சக்தி எழுந்தாருள் செய்த மலர் அர்ச்சனை, திருமுறை விண்ணப்பம், தொடர்ந்து திருக்குடங்கள் ஞான உலா மற்றும் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவை திருப்பேரூர் ஆதீனம் 25ஆம் பட்டம் குருமகா சன்னிதானம் சீர்வளர் சீர் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் மற்றும் அவரது சீடர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பின்னர் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திருக்கோவிலின் தர்மகர்த்தா நாகராஜ், தலைவர் நாகராஜன், செயலாளர் சுடலை, பொருளாளர் பாலாஜிலால், கோவில் பூசாரி ஈஸ்வரன், துணைத் தலைவர் கருப்பையா, துணை செயலாளர் பாலசுப்ரமணி, துணை பொருளாளர் பாண்டியன் மற்றும் கோயில் விழா குழுவினர்கள் சரவணன், ஆதித்யன், தினேஷ், கோகுல், ஹரிபிரசாத், முத்துரமேஷ், செல்வன், சுரேஷ், மணிகண்டன் மற்றும் பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தெலுங்குபாளையத்தில் உள்ள வெள்ளை முனியப்பன் கோயில் சுமார் 100 ஆண்டு காலத்துக்கு மேலாக இங்கே நிலை கொண்டிருக்கிறார். இந்த கோயில் வந்து மூலஸ்தானம் வந்து சுயம்புவாக வந்த லிங்கம். வெள்ளை முனியப்பனுடைய அருள் பெற்று நிறைய அதிகம் பேர் நமக்கு வந்து குழந்தை வரம், கடன் பிரச்சனை மற்றும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து வேண்டிட்டு போய் அவங்க நிறைவேற்றி இங்கே வந்து அவங்களாக வந்து நிறைவேறிக்குதுன்னு சொல்லி சில கோரிக்கையெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க எல்லாருமே அதிகபட்ச பேர். ஆனால் குழந்தை வரங்கிறது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக கிடைக்குது. இது வரைக்கும் அது மாதிரி தான் நடந்திருக்கு. இதுக்கு முன்னால் 2014ல் ஒரு கும்பாபிஷேகம் நாங்கள் சாமி பிரதிஷ்டை வைக்கும்போது கும்பாபிஷேகம் ஒன்று பண்ணோம். இப்போ ரெண்டாவது முறையாக 25வது வருஷம் 2025ல் இப்போ ரெண்டாவது கும்பாபிஷேகம் பண்ணிகிட்ருக்கோம். இன்று வந்து மிகவும் சிறப்பாக ரொம்ப நன்றாக நல்லபடியாக நடந்துச்சு இன்று கும்பாபிஷேகம்.
நேற்று என்னென்ன நிகழ்ச்சி நடந்தது?
நேற்றுக்கு வந்து முதல் கால வேள்வி பூஜை, வாஸ்து பூஜை, மறுபடி முளைப்பாரி இதெல்லாம் நடந்துச்சு. இன்னைக்கு காலையில் வந்து இரண்டாம் கால பூஜை நடந்து கும்பாபிஷேகத்துக்கு கும்பத்துக்கு 9:15 to 10:15 கும்பாபிஷேகத்துக்கு கும்பம்.
நடத்த யாத்திரை நடத்தினாங்க.
பேரூர் அடிகளாருடைய தொண்டர் வந்து செய்தாங்க.
பேரூர் மருதாச்சல அடிகளாரோட தொண்டர்கள் வந்து செஞ்சாங்க.
தொண்டர் வந்து செய்தாங்க. விநாயகர் பெருமாள், வேத விநாயகர், கன்னிமார், பாலமுருகன் 3 சாமிகளுக்கும் கும்பாபிஷேகம் கும்பம் வைத்து கும்பத்தில் நீர் ஊற்றினோம். 3 இடத்துல வந்து தண்ணி நீர் எடுத்துகிட்டு வந்தோம். அதாவது பாண்டி முனீஸ்வரர் கோயிலேருந்து மதுரை பாண்டிய முனீஸ்வரர் கோயில், வெள்ளிங்கிரி ஆண்டவர், பத்ரகாளி வேட்டுப்பாளையம் பத்ரகாளி கோயிலேருந்து 3 இடத்துல நீர் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு ஊற்றினோம்.
மதுரையில இருந்து மேட்டுப்பாளையம் இந்த கோயில்ல என்னென்ன நாள் என்னென்ன மாதிரியான விசேஷங்கள்?
வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி 3 நாள் நல்லா விசேஷமாக செய்வோம்.
ஆண்டு ஒரு வருஷத்துல ஆண்டுல.
வருஷத்திற்கு ஆண்டு பங்குனி மாதம் 3வது புதன்கிழமை மிகவும் சிறப்பாக ரொம்ப கிடாய் வெட்டி ஒரு 50 கிடாய் வெட்டுவோம். பொது விருந்தாக போடுவோம். எல்லாரும் ஒரு 3000 4000 பேர் கலந்துக்குவாங்க. இன்று மிகவும் சிறப்பாக வெள்ளை முனியப்பன் கோயில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்துச்சு. பொதுமக்கள் அதிகம் பேர் வந்து
சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போனாங்க.
சாமி தரிசனம் செய்துட்டு போனாங்க. கும்பாபிஷேகம் அதிக பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க.
பொதுமக்கள் ஆதரவும் கொடுத்தாங்க.
பொதுமக்கள் ஆதரவு கொடுத்தாங்க. மதியம் அன்னதானம் ஒரு 1000 பேர் சாப்பிட்ருப்பாங்க. ஊர் பொதுமக்கள் ஆதரவும், நண்பர்கள், நிர்வாகிகள் இவர்கள் அனைத்துடைய ஒற்றுமையோடு இளைஞர்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடு இன்று மிகவும் சீரோடும் சிறப்பாக கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது.
இளைஞர் படை.
அதாவது வைங்க ஆத்தா, யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க.
காலையிலேருந்து நல்லா சிறப்பாக போச்சு.
சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. அதுதான் கல்யாணம் நடக்காம கல்யாணம் நடக்கணும்.
அப்படி இப்படி வந்துருங்க.
சுதாரணாக்கு ஒரு அரோகரா.
திருப்பதி மாதம் போகிறது. ஐயப்பன்.